வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து மது. மது ஒரு மனிதன் வந்து மதுவை எதுக்காக அதை விரும்புகிறான், பிறகு அதுல இருந்து எப்படி வெளிவர்றது, மதுங்கிறத கையாளுறது எப்படி? மதுங்கிறது வந்து ஒரு போதை. அந்த போதையை மனுஷன் ஏன் விரும்புறான், அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. முதல்ல ஒரு வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது மனுஷனுக்கு வந்து முதல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குற மாதிரி கொடுக்குது. ஒரு கூச்ச சுபாவம், ஒரு மனுஷனுக்கு வந்து கூச்ச சுபாவம் இருக்கு அப்படின்னா அந்த கூச்ச சுபாவத்தை மறைச்சி அவனுக்கு ஒரு வீரம் கொடுக்குது அந்த மதுங்கிறது. அவன் கூச்ச சுபாவத்திலிருந்து வெளிவர்ற மாதிரி அது ஃபீலிங் கொடுக்குது. இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு முத முதல்ல மது அருந்த ஆரம்பிக்கான் ஒரு பையன் அப்படின்னா அது மதுவோ இல்லை போதைப் பொருள் அப்படின்னு கஞ்சா இல்லை பான்பராக்கு இல்லை குட்கா புகையிலை இதெல்லாம் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கும் போது எப்படின்னா சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சி, பொது நிகழ்ச்சியில, சுப நிகழ்ச்சியில தான் ஆரம்பிக்காங்க. ஒரு நாலஞ்சு நண்பர்கள் கூடும்போது ஒரு சந்தோஷத்துல ஆரம்பிக்காங்க. மதுவும் அப்படித்தான் ஆரம்பிக்கும் போது அது ஏதோ அவனுக்கு ஒரு பலம் இருந்த மாதிரி இருக்கு. அவன் யார் கூடயும் பேசணும்னா கூச்ச சுபாவம் இருக்குன்னா இத குடிச்ச உடனே அவனுக்கு ஒரு தெம்பு வருது, வள வள வளன்னு பேச ஆரம்பிச்சான். கூச்ச சுபாவம் மறைஞ்சிடுது அவனை விட்டு. அதே மாதிரி அதிகமா ஒரு பேசக்கூடியவனா இருந்தா அது போனோன்னு அதிகமா பேசுறான். அப்ப அவனுக்கு ஒரு ஏதோ அவனுக்கு தெம்பு வந்த மாதிரி இருக்கு. என்ன செய்யறான், என்னைக்காவது ஒரு நாள் பையங்க கூட சேர்ந்து என்னைக்காவது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு ஒரு வீரம் தெம்பு வந்தோடனே அது என்ன செய்யறான், அடிக்கடிக்கு அது வாரத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிற அளவுல அடிக்க ஆரம்பிச்சான். இப்போ வேலை பார்க்குறவன் முதலாளிகிட்ட பேசணும் இல்லை ஒரு யார்கிட்டையும் பேசணும்னு வைக்கணும்னா ரொம்ப தவங்கி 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 பயந்து பயந்து பேசுறவன் இதை போட்டுட்டு போயிட்டான்னா கொஞ்சம் தெம்பா பேசுறான். இப்படி அவனுக்கு ஒரு சுவாபத்தை கொடுக்குது, ஒரு வீரமான சுவாபத்தை, மன தைரியத்தை அது கொடுக்குற மாதிரி தெரியுது. இப்போ இப்படியே தான் அவன் வந்து அதுக்கு அடிமையாகிறான். ஒரு மது குடிகாரர்கள் வந்து அடிமையாகிறது, அந்த குடிக்கு அடிமையாகிறதுக்கு காரணம் இதான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அது இல்லைன்னா நமக்கு வீரம் இல்லை, அப்படியே ஆட ஆரம்பிச்சிரு இருக்குது இருக்குது. அப்ப என்ன செய்யறான், அது டெய்லி அதை அடிக்க ஆரம்பிச்சான். டெய்லி ஒரு நேரம் அடிச்சா அது அன்னைக்கு பூரா நல்லா ஒரு சுறுசுறுப்பா. அது இல்லைன்னா மறுநாள், இல்லைன்னா மறுநாள் சோறு உருவாக்குங்க. அப்ப காலையில ஒரு நேரம் அடிக்கான், இல்லை நைட்டு ஒரு நேரம் அடிக்கான். பிறகு கொஞ்ச நாள் ஆனா காலையில நைட்டு ரெண்டு நேரம் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். பிறகு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா காலையில மதியம் நைட்டு. இது வந்து மடா குடிகாரர்கள். இதாங்க மடா குடிகாரர்கள்னு சொல்றோம்ல, எப்பவுமே தண்ணியில தான் இருப்பான். நான் வேலைக்கு காலையில கொத்த வேலைக்கு போகும்போதே அடிச்சுட்டு போயிடுவான். அது இறங்கினாலும் மதியம் சாப்பிட வரும்போது அடிச்சிருவான். அது சாப்பிட்டு முடிச்சு அடுத்த நாள் இறங்கினா சாயந்தரம் போல அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவான். இதுக்கப்புறம் நைட்ல அடிக்கிற கேஸும் இருக்கு. இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா, அந்த அந்த குடியோட பவர் குறைஞ்ச உடனே அவன் பலகீனமாயிடுவான். அந்த கூச்ச சுபாவம், பயந்த சுபாவம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அப்ப அதை உள்ள அடக்கணும். அடக்கணும்னா அந்த மதுங்கிற அரக்கம் உள்ள போகணும். உள்ள போனா இவனுடைய கூச்ச சுபாவம், பயந்த சுபாவம், கவலை எல்லாம் போய் கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்துடுது. என்னடா அப்படின்னு வீரம் வந்துடுது. யார்கிட்ட போனாலும், அது பெரிய முதலாளியா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் வீரம் வந்துடுது. அப்படி இதுதான் மதுவோட அந்த ஆரம்பம். உள்ள நுழையிறது இப்படித்தான் நுழையுது. அவனுக்கு ஒரு பலத்தை கொடுத்து உள்ள நுழையுது. அது இல்லைன்னா பலகீனமாகிடுறான். அப்ப அது இருக்கு அடிக்க அடிக்க அந்த சுவாபியா இருக்கிறவன் அடிக்க அடிக்க அவனுக்கு ஓ தம்பா இருக்கிற மாதிரி, யார்ட்டையும் பேசுற மாதிரி ஆய் அப்படின்னு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் வந்து அது ஒரு வந்து வீரத்தை கொடுக்குற மாதிரி அவனுக்கு தோணுது. கடைசியில் என்ன ஆகுது, அடிக்க அடிக்க கல்லீரல் போயிருது. கல்லீரல் போய் ரத்த வாந்தி, மோசன் கருப்பா சிறுநீரகத்திட்ட போயிருது. கல்லீரல்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவன் தப்பிச்சான். சிறுநீரகத்துக்கு போயிட்டு அப்படின்னா அவ்வளவுதான், தேதி குறிச்சிட வேண்டியதான். அப்போ இந்த இதை எப்படி கையாள, இப்போ ஃபாரின்லலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னா அவங்க ஸ்டைல் வேற. இவங்கள மாதிரி ஒரு குவார்டர் வாங்கி மூக்கை பத்திட்டு கட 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 கடன்னு குடிக்கிறது கிடையாது. நான் அப்படிதான் குடிப்பான். கண்ணை முடிக்கிடுவான், மூக்கை பத்திக்கிடுவான், கட கட கடன்னு குடிக்கிடுவான். ஒரு அதை தொட்டு இருந்தாங்க.
இப்படிதான் குடிக்காங்க. அவன் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு குவார்டரை வாங்கினா ஒரு 3-4 பேர் உட்காருவாங்க. உட்கார்ந்து இவ்வளோ பெரிய கிளாஸ் இருக்குன்னா இவ்வளோதான் ஊற்றுவான். இதுக்கு மேலே உள்ளதுக்கு பூரா தண்ணி ஊற்றுவான், இல்லை கலர் ஊற்றுவான், ஏதாவது ஒரு ஜூஸ் ஊற்றுவான், ஊற்றி கலக்கி குடிப்பான். அது முக்கால்வாசி சாப்பிடும் போது தான் குடிப்பாங்க. சாப்பாடு ஒரு விருந்தாளி வந்துட்டா அப்படின்னா வேணா கொஞ்சம் லேசாக குடிப்பாங்களே ஒழிஞ்சி, மற்றபடி அவன் ஒருத்தன் குடிக்கணும்னா விருந்த சாப்பிடும் போது தான் குடிப்பான். காலையில சாப்பிடும்போது இவ்வளோன்னு ஊற்றி இவ்வளோ தண்ணியை ஊற்றி குடிச்சிடுவான். அப்படி கலாக்காரம் குடிக்க மாட்டான், சாப்பிடுவான், பிறகு குடிப்பான், சாப்பிடுவான், இப்படி செய்வான். காலையில, மதியம், சாயந்தரம். அது போக அவங்க குளிர் பிரதேசமாகவும் இருக்கும். இப்படிதான் அது குடிப்பாங்க, ரெகுலரா குடிப்பாங்க. அதுக்காக நல்ல நாள் கெட்ட நாள்லாம் கிடையாது, டெய்லி குடிப்பாங்க. ஆனா இப்படிதான் குடிப்பாங்க. அது பெக் பெக்கா இவ்வளவுதான். அதை வச்சிருப்பான். ஒரு ஃபுல்லு பாட்டில் வாங்கினாங்கன்னா அவனுக்கு ஓடும் ஓடும், அவன் கிட்டத்தட்ட 15 நாள் 20 நாளைக்கு வச்சிருப்பான். கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி ஊற்றி குடிப்பான். ஃப்ரெண்ட்ஸு குடிச்சாலும் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும். ரோட்லலாம் உருள்ற அளவுக்குலாம் குடிக்க மாட்டாங்க. அது 1-2 கேஸ் இருந்தா குடிச்சிருக்கலாம். ஆனா மற்றபடி யாருமே நீட்டா இருக்கிறவங்க எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. எல்லாரும் குடிப்பாங்க, எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க. இதுதான் குடிக்கிறதோட தன்மை. இப்ப நம்ம குடிக்கணும், ஒருத்தர் இப்பதான் குடிக்க ஆரம்பிச்சான் அப்படின்னா இப்படிதான் குடிக்க ஆகணும். கொஞ்சோட குடிக்கணும், நல்லா வயிற்றுக்கு சாப்பிடணும். அந்த வயிற்றுக்கு போடுற ஆகாரத்தை ஜீரணம் பண்றதுக்கு தான் அந்த மது. அது போக ஃபாரின்ல வெளிநாடுகள்ல வந்து அவங்க யூஸ் பண்ற மது இருக்குல்ல, அது வந்து எதுல எடுத்தது அப்படின்னா பழங்கள், தாவரங்கள், இதுல இருந்து பல மாதங்கள் பேரல் பேரலா சாறு எடுத்து மூடி வச்சு அதுல இருந்து தான் எடுத்து உபயோகப்படுத்துறாங்க. ஆனா நம்ம இது அப்படி கிடையாது. நம்ம ஜனத்தொகை அதிகமானது. ஜனத்தொகை அதிகமா இருக்கணும், குடிகாரர்கள் அதிகமா இருக்காங்க. இப்ப இவங்களுக்காக என்ன செய்யறான், ஃபேக்டரியில ஆல்கஹால் கெமிக்கலை கலந்துருவான், போதை தரக்கூடிய கெமிக்கலை கலந்து அடிச்சு விடுவான். ஆனா அவன் மூதாதையர்கள் எப்படி குடிச்சாங்க அப்படின்னா பனை மரம், தென்னை மரம், பழங்கள், தாவரங்கள் இதை வந்து நொதிக்க வச்சாங்க. நொதிக்க வச்சுன்னா புளிக்க வச்சாங்க. புளிக்க வச்சு அந்த சாறை எடுத்து புளிக்க வச்சு அப்புறம் அதுல இருந்து அதைத்தான் சோமபானம், சுராபானம் அப்படின்னு சொல்லி குடிச்சாங்க. அது வந்து நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். இந்த மாதிரி உடம்பை கெடுக்காது, உடம்புல உள்ள உறுப்புகளை கெடுக்காது. அப்ப இப்ப நம்ம எப்படி குடிக்கணும்? இப்ப நீ குடிக்கணும் ஆசை வந்துட்டியா அப்படின்னா கொஞ்சம் குடிங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு காணு ஊற்றி நல்லா இவ்வளோ தண்ணி ஊற்றணும். ஊற்றி ஏதாவது சாப்பிட்டுக்கணும். சாப்பிடும் போது குடிக்கணும். ஒரு 4 இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த இட்லியும் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது இவ்வளோதான் குடிக்கணும். குடிக்கணும். மதியம் சாப்பிடும்போது இவ்வளோ காலம் குடிக்கணும். நைட்டு சாப்பிடும்போது இவ்வளோ காலம் குடிக்கணும். வெளியே வீதியில போய் குடிக்கிறதுக்கு வீட்டிலேயே இருந்து குடிச்சிட்டு போயிடலாம். வீட்டுக்கே வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே உட்காந்து, வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சியா உன்னை குடியை நிப்பாட்டணும் அப்படின்னா பேசாம வீட்டுக்கே வாங்கிட்டு சொல்லுங்க. அவரை தனியா விடாதீங்க. குடிகாரரை குடிக்கு நிப்பாட்டணும் அப்படின்னா வீட்டுக்கே நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே அவரை சாப்பிட போது கொஞ்சம் ஊற்றி கொடுங்க. அப்படி குடியை குறைக்கணும். ஒரு ஆள் குடியை குறைக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் உள்ளவங்களும் சேர்ந்துதான் குறைக்க முடியும். தனிப்பட்ட ஆளுக்கெல்லாம் வேண்டாம். அது எந்த மருத்துவமனைக்கு நீ கொண்டு போகணும் தேவையில்லை. இதான் நீங்களே குறைக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் அடிக்கான், காலையில கட்டிங், மதியம் கட்டிங், சாயந்தரம் கட்டிங், நைட்டு கட்டிங், இப்படி அடிச்சிருக்கான் அப்படின்னா வீட்டில் சாப்பாடை வாங்கி நல்லா சாப்பிட்ற நேரம், காலையில சாப்பிட்ற நேரம் கொஞ்சோளவு பெக்கு ஊற்றி கொடுத்து கலக்கி கொடுத்து அது கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்படி குடிக்க சொல்லுங்க. அந்த பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. அப்படி கிராஜுவலாக குறைக்க பாருங்க. அவன் மனசுக்குள்ளேயே நம்ம இன்னைக்கு குடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். குடிச்சிட்டோம், நம்ம யாரு கூடயும் பேசலாம், நமக்கு வீரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். இப்படியே தான் குறைக்கணும். இதுக்கு போக ஹோமியோபதி மருந்துகள் நிறைய மருந்து இருக்கு. அவினாசிட்டிவா இருக்கு, ஜெல்சிமியம் இருக்கு, பாசிஃப்ளோரான்னு ஒன்று இருக்கு, நரம்புக்கு வலுவூட்டக்கூடியது, ஜின்சங் இருக்கு, ஆமா ஆஸ்பிடோஸ்பெர்மா, இப்படிலாம் நிறைய மருந்துகள் இருக்கு. இது எல்லாமே அந்த குடியோட இதை குறைக்கும், நரம்பு மண்டலத்துக்கு ஊக்கம் கொடுக்கும். ஏன்னா நரம்பு மண்டலம் வீக்கானா தான் அவன் குடிக்க ஆரம்பிக்கான். ஒருத்தன் குடிச்சிட்டான், அந்த போதை குறைஞ்சிட்டு அப்படின்னா நரம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும், கிடு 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 கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிடும், பயம் வந்துடும். அப்ப இதை குடிச்சா அவன் தெம்பா இருப்பான். அப்ப நரம்பு மண்டலம் நடுக்கும். நரம்பு மண்டலத்தை சரி பண்ணணும்னா இந்த மாதிரி மருந்துகளை எடுத்து கொடுக்கலாம். கொடுத்துட்டு குடியை கிராஜுவலா குறைக்கணும். டக்குன்னு ஒரே நாள்ல என் வீட்டுக்காரர் குடியை நிப்பாட்டணும்னா அது கதைக்காவ. அப்படி நிப்பாட்டினீங்கனாலும் அவர் போய் சேர்ந்துருவாரு. வேற ஏதாவது மருந்து கொடுத்து டக்குன்னு நிப்பாட்டினீங்கன்னா வேற மாதிரி ஆகி போயிடும். அப்ப கிராஜுவலா அப்படியே குறைக்கணும். ஒரு 3 மாசம் 6 மாசம் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே உங்க வீட்டுல வாங்கி வச்சு வீட்டிலேயே நீங்களே கொடுத்து, அந்த மாதிரி கெட்ட நண்பர்கள் இருக்காங்க, குடிக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய இருக்காங்கன்னா அதை விட்டு கொஞ்சம் விலகி அவரை வச்சு வேலைக்கு போறாரா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி அப்படியே. ஏன்னா உறவுகள் தான் அவரை திருத்த முடியும். பாசம்தான். பாசத்தை விட பெரிய ஆயுதம் இந்த உலகத்திலே கிடையாது. ஆமா, பாசத்துக்கு கட்டுப்படாத மனுஷன் இந்த உலகத்திலே கிடையாது. எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் குழந்தைய பார்த்தா கெட்டி ஆள் பிடிச்சிக்கிடுவான்.
அப்போ இதெல்லாம் பாசத்தினாலதான் குறைக்க முடியும். பிள்ளைகள் சொல்லணும், பேசணும், நல்லா பேசணும். தகப்பன்ட்ட, குடிகார தகப்பன்ல சாதாரண பேசணும். பான்னு விளக்கம், அவருக்கு விளக்கம் சொல்லணும். உங்களால தான் நாங்கள் அதெல்லாம் உயிரோட இருக்கோம், நீங்க தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆள் அணைச்சி பேசி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். குறைச்சி கிராஜுவலாக குறைச்சி மருந்து ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி மருந்துகள், ஹோமியோபதி மருந்துகள் இருந்தால் வாங்கி பக்கத்தில் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வரணும். இதுதான் குடியே நிப்பாட்ட முடியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த குடிச்சாதான் அவங்களுக்கு வீரமே வரும் பேசுறதுக்கு. ஒரு மகன் தகப்பனுக்கு வியாபாரியா இருக்கான், அவனுக்கும் கஸ்டமர்கிட்ட பேசணும்னா தண்ணி அடிக்கிற இதனா இருந்தா அவனுக்கு தண்ணி அடிச்சா தான் பேச முடியும். கொத்தனாரா இருக்காரு, தண்ணி அடிச்சா தான் கொத்த வேலை பார்க்க முடியும், யாரா இருந்தாலும். அப்ப அந்த ஒரு கஸ்டமர்கிட்ட பேசணும்னாலே அவன் தண்ணி அடிக்கிறவன் தண்ணி அடிச்சா தான் பேச முடியும். இல்லைன்னா வாய் உலக ஆரம்பிச்சுட்டு ஆட ஆரம்பிச்சிடும், பயம் வந்துடும். தண்ணி அடிக்கிறதுக்கு பழக்கத்துக்கு அடிமையாகிறதுக்கு காரணமே அது கொடுக்கிற ஒரு தைரியம். நம்ம வீரன் ஆகிட்டோம், நம்மளால அந்த கூச்ச சுபாவம் மறைஞ்சிடும். இதனால நீங்க ஒரு ஆளு மடா குடிகாரனா ஆயிட்டாரு, அவரை திருத்தணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிங்கன்னா திருத்த வாய்ப்பு இருக்கு. அதோ ஹோமியோபதி மருந்துகள் பக்கத்துல உள்ள கடையில வாங்கி கொடுங்க. குடியை நிப்பாட்டுறதுக்குன்னு ஹோமியோபதி மருந்து கடையில இருக்கும், குடியினால வரக்கூடிய கேடை போக்குறதுக்கு அப்படின்னு மருந்து வாங்கி கொடுங்க. கிராஜுவலா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா பாசத்தோட சேர்த்து குறைங்க. டக்குன்னா குறைக்க முடியாது, பாசத்தோட சேர்த்து குறைங்க. கண்டிப்பான முறையில அவங்க அதுலேருந்து வெளியே வருவாங்க. ஏன்னா மது வந்து கல்லீரல் வந்து மரம் உறுப்பு. தண்ணி அடிச்சா கல்லீரல் தான் முதல்ல அடி வாங்கும். அப்ப மரம் வந்து வெட்ட வெட்ட வளரக்கூடியது. அதனால ஒரு 10 வருஷம் மடா குடிகாரனா இருக்கான், அவன் திருந்திட்டான் அப்படின்னா மறுபடியும் அது வளர்ந்துரும். கல்லீரல் முழுமையா போகாத வரைக்கும், கல்லீரல் வீங்கிட்டு இல்லை சுருங்கிட்டு அப்படின்னு கெட்டு போகாத வரைக்கும் அது வளர்ந்துரும். அதனால நீங்க வந்து ஈஸியா அவரை திருத்திட்டீங்க அப்படின்னா கல்லீரல் மறுபடியும் ஊக்கப்படுத்தி வளர்ந்துரும். கல்லீரல் போய் சிறுநீரகத்திட்ட போயிட்டு அப்படின்னா தான் ரொம்ப கஷ்டம், காப்பாற்ற முடியாது. நன்றி. புரிந்தால் சரி. நல்லா குடியாரர்கள் வீட்டில் இருக்காங்கன்னா நீங்க தான் அவங்கள திருத்தணும். அதாவது கேப்டன் விஜயகாந்த் சார் பார்த்துருப்பீங்க எல்லாரும். அவரு தண்ணி ஓவரா அடிச்சு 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 கல்லீரல் போய் சிறுநீரகத்திட்ட போயிட்டு, அதனால தான் அவரால் அவரை காப்பாற்ற முடியல. அவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணியும் அவரை காப்பாற்ற முடியல. இதுக்கு காரணம் வந்து கல்லீரல் போய் சிறுநீரகத்திட்ட போயிட்டு. இந்த கல்லீரல் மட்டும் இருக்கும்போதே காப்பாத்திட்டீங்க அப்படின்னா காப்பாத்திடலாம். சிறுநீரகத்திட்ட போனா பிறகு காப்பாற்றணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆமாம், அதனால முதலே கொஞ்சம் மடா குடிக்காரர்கள் தெரியுது. அப்போ அவர் பாசமாக, குடும்பத்தில் உள்ளவங்க பாசமாக பேசி அவரை ஓரளவுக்கு வெளியே கூட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி, அளவை குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பண்ணி அப்படி வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்து பிறகுதான் நம்ம நிப்பாட்டுறதுக்குள்ள ஐடியா பண்ணணும். முதல்ல டக்குன்னு நிப்பாட்ட முடியாது. ஐடியா பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைக்கணும். இதுதான் குடியை நிப்பாட்டுறதுக்குள்ள மருத்துவம். குடியாரர்கள் பலகீனத்துக்குன்னு சொல்லி கல்லீரல் டானிக்கு இந்த நாள் கூட ஒரு பதிவு போட்டேன். அந்த மருந்து வேணாலும் நம்மகிட்ட இருக்கு. செட்டு மருந்து ஒரு மாசத்துக்கு வரும், 1000 ரூபா வரும். கல்லீரல் டானிக்கு, மூளை நரம்பு டானிக்கு, எல்லா டானிக்கும் சேர்த்து வரும். அதில் அது வந்து 1000 ரூபா வரும் ஒரு மாசத்துக்கு. அதை வாங்கி நீங்கள் கொடுத்தாலும் அந்த பலகீனத்தை நரம்பு மண்டலம், அவங்களுக்கு நரம்பு மண்டலம் வீக்கானதை குறைக்கும், கல்லீரல் ஸ்ட்ரென்த் ஆக்கும் கல்லீரலை. அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். இப்படித்தான் நம்ம குறைக்க முடியும். நீங்கள் ஏதாவது மருந்து வேணும்னாலும் என்னுடைய செல் நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு நான் கொடுக்கலாம் கொடுக்குறேன். இல்லை வேற உங்கள் பக்கத்தில் மருந்து கடை இருக்குன்னாலும் நான் நம்பர் அதில் அந்த தகவலில் பேர்லாம் போட்டிருந்தேன், என்னென்ன மருந்துன்னு சொல்லி. அந்த மருந்தை பட்டியலை கொடுத்து கூட நீங்கள் ஹோமியோபதி உங்கள் பக்கத்து கடையில் ஹோமியோபதி கடையில் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்தலாம். உபயோகப்படுத்தி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம். ஆமாம், பயம் தேவையில்லை. பாசம்தான் நம்மளை குடிகாரர்களை நம்ம காப்பாற்றும். குடிகாரர்களை காப்பாற்றும், நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள பாசம்தான் காப்பாற்றும். மேலும் ஒரு நல்ல பதிவு. நன்றி.